மீன் வறுவலுக்கு வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கிறேன். லேசாக அரிசி மாவும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். மீன் குழம்புக்கு அரிசி மீன் வறுவலுக்கு கொஞ்சம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு, வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவுக்கு, லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரு பாதி லெமன் எடுத்து பிழிஞ்சிக்கினேன். கொட்டையெல்லாம் எடுத்துருவோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மீன் வறுவலுக்கு நல்லா திக்காக நான் கொஞ்சம் தான் மீன் எடுத்து வச்சுருக்கேன், அதுக்கு தான். கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், அரிசி மாவும் போட்டிருக்கேன். கூட பார்த்தீங்களா, அரிசி மாவும் போட்டிருக்கேன். எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சு வராது இருக்கும் இப்படி போட்டிங்கன்னா. அவ்வளோதாம்மா, தடவி வச்சிடலாம். மீன் வறுவலுக்கு தடவி வச்சிட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து அரை மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கெல்லாம் வந்து ஊறணும். மீனும் ஊறணும். நல்லா ஊறினா தான் வறுக்கிறதுக்கு பிரிஞ்சு வராது இருக்கும் மசாலாலாம். சிம்பிளாக பாருங்கள், அவ்வளோதான். கெட்டியாக நம்ம அப்படியே எடுத்து பண்ணோம்னா, நான் கீறி கீறி விட்ருக்கேன். ஏன்னா மசாலா இறங்குறதுக்காண்டி நல்லா இதை பாருங்கள், கீறி கீறி விட்ருக்கேன். அதில் நல்லா பாருங்கள், அப்போ தான் மசாலா இறங்கும் அதில். அவ்வளோதாம்மா. தடவி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம பொரிச்சு எடுத்துருவோம். அவ்வளோதான். அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துருவோம். முடிஞ்சிடுச்சு. மீன் எடுத்துடலாமா? வறுவல் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கம்மா. மீன் வறுத்து எடுத்துட்டேன். எடுத்துன்னு இருக்கிறேன். நல்லா இருக்குது. ஒரு மசாலா கூட பிரிஞ்சு வரலை. எல்லாத்தையும் எடுத்துருவோம் நம்ம இப்போ. எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, எடுத்துட்டேன். மீன் நல்லா காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், எடுத்துட்டேன். மீன் வறுத்தது ஒரு மசாலா கூட பிரியல பாருங்கள். நல்லா இருக்குது பாருங்கள், சாப்பிட்லாம். அவ்வளோதான். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைட் அடி, லைட் அடி, அது லைட்டு.
ஆன் பண்ணி.